அமைதியின் வடிவம், நாளும் ஒரு சிந்தனையை மக்களுக்கு வழங்கும் நடமாடும் போதி மரம், உழைப்பின் முகவரி, வெற்றியின் விலாசம், எளிமையின் உருவம், இனிமையின் வடிவம். ஆம், பைந்தமிழ் பேரவையின் கௌரவ தலைவர், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஏ எம் ஹெச் நாஜிம் ஐயாவை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நம்மளே இந்த மேலே ஏற்றுறீங்க, சாரிப்பா.
பைந்தமிழ் பேரவையின் சார்பாக ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. குன்றங்குடி அடிகளார் விருது பெற்ற சேக்கிழார் பன்னிரு திருமுறை மன்றத்தின் நிறுவனர் தலைவர் ஆயிரம் பிறை கண்ட மாமனிதன் திரு தண்டாயுதபாணி பத்தர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சார்பாக ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆதி முதல் அந்தம் வரை வழிபட்டார் என் மூதாதை, நித்திரை எழுந்து நிலவு விழுங்கி மெய்யோனை வணங்கி உழைத்த காலம் அன்றும் இன்றும். ஆனால் உமக்கோ கிழக்கே வெய்யோன் மேற்கே அம்மையின் அருள் புரிந்து அருள் பெறும் குருவே, இசை குருவே, காரை இசை ஞானியே, நீ தட்டும் போது உமக்கு அகமும் புறமும் கொஞ்சமா நஞ்சமா என்று கவிதைக்கு இணங்க கலை மாமணி திரு காரை சுப்பையா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். சொல்லிட்டா சொல்லிட்டா. ஆலய நிர்வாகி அதிகாரி திரு ரா காளிதாசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பைந்தமிழ் பேரவையின் சார்பாக ஐயாக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆலய மேலாளர் திரு ஜி ஆசை தம்பி ஐயாவை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பைந்தமிழ் பேரவையின் சார்பாக ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திரைப்பட பாடல் ஆசிரியர் ராஜு டிவி அகட விகட நடுவர் கவிஞர் நகை நாகை நாகராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பைந்தமிழ் பேரவையின் சார்பாக ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய பெயரையும் விழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி அனைவருக்கும் வணக்கம் என்று சொல்லி ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று தம்பி பார்த்திபன் அவர்கள் என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது ஒரு நிபந்தனையோடு அழைத்தார். அது என்ன நிபந்தனை என்று சொன்னால், நான் அந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்தார். நான் காவிரி நடுவர் மன்றத்தில் நடுவராக இருந்தாலும் கூட கொஞ்சம் தண்ணியை கொண்டு வரலாம். இங்கே வந்து நான் நடுவராக உட்கார்ந்து என்னை நான் காட்டிக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு பிம்பத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறேன், இங்கெல்லாம் கொண்டு வந்து உட்கார வைக்காதன்னு. நான் இல்லை, நீங்கள் அவசியம் வரணும்னு சொன்னார். கடைசியில் என் மரியாதையை காப்பாற்றிய ஐயா அன்பழகனார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆமாம், அதான் அன்பழகனார்னு சொல்லிட்டார். இல்லை, இந்த தலைப்பை பார்த்தேன், பாரத கண்ணனா பாகவத கண்ணனா. அப்பொழுதும் திரும்பி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பார்த்திபனை கேட்டேன், ஏப்பா எனக்கு கண்ணனை தெரியும் அவ்வளவுதான், இதில் பாரத கண்ணன் பாகவத கண்ணன் என்றால் தெரியாது என்று நான் கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் வந்திருந்தால் அந்த தலைப்பை நான் மாற்றியிருப்பேன் என்று சொன்னார்கள். வேண்டாம் என்று சொன்னதுடைய விளைவு இன்றைக்கு பாரத கண்ணன் என்றால் என்ன, பாகவத கண்ணன் என்றால் என்ன, அவருடைய நிலை என்ன என்பதையெல்லாம் மிக அழகான தமிழிலே நல்ல பாடலிலே நமக்கு உணர்த்தியிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த அத்துணை குழுவிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு நிகழ்ச்சி, இந்த முப்பது நாளும் இது போன்று நிறைய நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்று எனக்கு ஆசை விருப்பம் இருக்கிறது. இருந்தாலும் இங்கே தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இருக்கின்ற காரணத்தால் உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று தம்பி பார்த்திபன் அவர்கள் எங்களுடைய ஐயா மரியாதைக்குரிய புலவர் சாரங்கபாணி அவர்களுடைய பணியை தொடர்ந்து செய்து வருவதற்காக நாங்கள் உண்மையிலே அவரை பாராட்டுகிறோம். நாங்கள் அத்தனை பேரும் காரை தமிழ் பாரதி தமிழ்ச்சங்கமாக இருந்தாலும் காரை தமிழ் பேரவையாக இருந்தாலும் உங்கள் பின்னால் என்றைக்கும் நிற்போம் என்று உறுதியை கூறி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
காரை பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் எங்கள் பாசமிகு அத்தை நாவலர் பாரதி செம்மல் வைஜெயந்தி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு பைந்தமிழ் பேரவை சார்பாக மரியாதை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கடமைப்பட்டிருக்கிறோம். வருக வருக அம்மா வாங்க.
படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஏழை எளியோர்களுக்கு வழிகாட்டியாக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பாக பணியாற்றி வருவர் அவர்களுக்கு சமூக தொண்டர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஐயா திரு வே ரவிக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி அவர்களை பாராட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார்,
சொல்ல வேணாமா?
சான்றோர் நிறைந்த இந்த அவையை வணங்கி மகிழ்கின்றேன். இந்த விருதுக்கு உரியவனாக என்னை தேர்வு செய்திருக்கின்ற காரை பாரதி தமிழ் தமிழ் பேரவை பைந்தமிழ் பேரவை நிர்வாகிகள் அன்பு தம்பி பார்த்திபன் அவர்கள், இதையெல்லாம் கடந்து சாரு சாரங்கபாணி சாரு என் அப்பாவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். என் மிஸ்ஸஸ் இருக்காங்க, அப்போ பப்ளிக்கில் பேசினா கொஞ்சம் நான் கொஞ்சம் எமோஷனல் ஆகிடுவேன்னு சொல்லுவாங்க. போன முறை இதே மாங்கனி திருவிழாவில் எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க, சார் கையால் வாங்கியிருக்க வேண்டியது. ஆனால் சட்டமன்ற தொடர் நடந்ததுனால ஐயா அவர்கள் வர முடியவில்லை. அந்த ஒரு குறை இப்போது பூர்த்தியாகிவிட்டாக நினைக்கிறேன். அரசு ஊழியராக பணிபுரியும் அனைவரும் செய்யும் பணிக்கு ஏற்ற ஊதியத்தை கை நிறைய தாராளமாக வாங்குகின்றோம். ஆனால் நாம் செய்கின்ற பணி நாம் பணிபுரியும் அலுவலகத்திற்கும் அந்த பணிபுரியும் அந்த நிலைக்கும் நம்மை நாடி வருபவர்களுக்கு சரியான ஒரு நம்மால் இயன்றவரை ஒரு வழிகாட்டுதலாக இருந்து அரசாங்கத்தின் என் வழியாக நம் வழியாக சென்று சேர வேண்டிய மக்கள் சேவைகள் எளியவர்களாகிய அரசு ஊழியர்கள் எங்கள் மூலமாக சரியாக சென்று சேர்ந்தால் அதுவே அந்த பணி செய்வதற்கான திருப்தியை எங்களுக்கு பெற்றுத்தரும்.
அதில் இது போன்ற நிறுவனங்கள் எங்களை போன்ற ஒரு சிலரை ஊக்குவிக்கும் போது நம்மளை பார்த்து இன்னும் சிலரும் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்வார்கள். சிறப்பாக செய்ததாக நான் கண்டிப்பாக கருதவில்லை. செய்த பணிகள் ஏதோ ஒன்று உங்கள் மனதில் பட்டு இந்த விருதுக்கு என்னை யோக்கியமானவனாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அந்த உயர்ந்த பண்புக்கும் பாராட்டுதலுக்கும் என்றென்றும் நன்றி கடன் பெற்றிருப்பேன். நீங்கள் கொடுத்த இந்த விருது இன்னும் மூன்று வருடம் எனக்கு அரசு பணி மிச்சம் இருக்கிறது. அந்த பணி செவ்வனே சிறக்க மேலும் ஒரு ஊக்க மருந்தாக அமையும் என்று கூறி இந்த பாராட்டுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சண்முகா மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர், பல வருடங்களாக கல்விப்பணி செய்து வருபவர், அவர்களுக்கு சிறந்த கல்வி கொடையாளர் விருது வழங்கப்படுகிறது. திரு ஜே கனகசேகரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களுக்கும் பட்டிமன்றத்தையும் ரசித்து என்னையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அத்தனை பெரியோர்களுக்கும் மாலை நேர வணக்கங்கள். இங்கே நீங்களெல்லாம் இங்கிருந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உறுதியாக கூற முடியும், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்னை வாடென்று வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் என்னை ஆசிரியர் பணிக்கு படிப்பதற்காக இலவசமாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இடம் வாங்கி கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் என்னிடம் கேட்ட ஒரே ஒரு உறுதி என்னவென்றால், இறுதி வரை ஆசிரியனாக இருந்தால் நான் உனக்கு இந்த வாய்ப்பினை வாங்கி தருகிறேன், நீ வேறு வேலைக்கு ஆசிரியர் வேலை பிடிக்காமல் சென்று விட்டால் நிச்சயமாக அது வேறு ஒரு மாணவனை பாதிக்கும், எனவே அந்த உறுதியை கொடுத்து என்று கேட்டார். அந்த உறுதியை கொடுத்த காரணத்தினால் உடனடியாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அந்த அந்த இடத்தை வாங்கி கொடுத்தார். எனவே இந்த நேரத்தில் நான் உயிருள்ளவரை ஒரு ஆசிரியனாக இருப்பேன் என்ற உறுதி கூறி அதற்காக எனக்கு ஒத்துழைத்த முன்னாள் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டைரக்டர், இப்பொழுது அவரும் வானிலை தான் இருக்கிறார், புதுவையை சேர்ந்தவர் திரு முத்து பசவன் அவர்கள். எனவே அந்த இருவரின் வாழ்த்துக்களும் உங்களை போன்ற அத்துணை நல்ல உள்ளங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே வணங்கி பெற்று மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hello hello. இப்பொழுது திருக்கோயிலின் சார்பாக நடுவர் பெருந்தகை ஐயா அன்பழகனார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. பைந்தமிழ் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு பார்த்திபன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மைக் அண்ணன்.
அது ஒரு பெரிய தெய்வ நிந்தனையை ஏற்படுத்துங்கிற காரணத்தினால அரையும் குறையுமா நின்றுக்கிட்டு வேணா நான் வாழ்த்து சொல்லிடுறேன். அது என்ன அரையும் குறையுமான்னா ஒன்றும் ஒன்றும் இல்லை, நெளிஞ்சு கிழிஞ்சு அப்பப்போ நெளிஞ்சிக்கிட்டு அந்த நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. அந்த கூடுதல் என்னன்னா, அவர் பேசின பிறகு அந்த மைக்கு வந்து வேறு யார் பேசினாலும் ஷார்ப்பாக இருக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போதே ஒரு பேஸ் வாய்ஸ் கிடைக்கும். இந்த பேஸ் வாய்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் பொறாமப்பட்டால் கூட கிடைக்காது. எத்தனை பேச்சாளர்கள் பொறாமப்பட்டு கூட அது கிடைக்காது அந்த ப்ளஸ்ஸு. அடுத்து அது வந்து அவ்வளவு சீக்கிரமாக அமையாது. அத்தகைய குரல் வளம் படைத்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அவர்களை வணங்கி விருது பெறுகிறவர்கள் அத்தனை பேரும் திறமைசாலிகள் அல்ல. ஏன்னா அது ஒரு பெரிய கண்ணதாசனுடைய பாடல் இருக்குது. இங்கே பாடி பாடி எங்கள் பொழப்ப கெடுத்து நீங்கள்லாம் மேடையில் இருக்கீங்க. அதனால் உங்கள் மத்தியில் நாங்கள் வந்து எங்களுடைய திறமையை காட்டுகிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க. இந்த விருது பெற்றவர்களெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இன்னும் பல விருதுகளை பெறுவதற்கு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பைந்தமிழ் பேரவையின் பொதுச் செயலாளர் பார்த்திபன் அண்ணன் அவர்கள் நன்றி உரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இந்த பைந்தமிழ் பேரவையினுடைய பட்டிமன்ற நிகழ்விற்கு வருகை புரிந்து உங்களுடைய பொன்னான நேரங்களை செலவு செய்து இங்கு வருகை புரிந்து நல்ல இலக்கிய சுவை பருகியிருப்பீர்கள் என்று தீர்க்கமாக நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி மிகச் சிறப்பாக தன்னுடைய இனிய குரலினால் இந்த நிகழ்வை துவங்கி வைத்திருந்த சிலம்பிசை செல்வி ஜே குழலி அவர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வினை வரவேற்புரை மிக அருமையாக செய்து அமைத்து கொடுத்திருந்த ஆசிரியர் பெருந்தகை யோகேஸ்வரி அவர்களை, கவிநிலவு அவர்களை அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய பைந்தமிழ் பேரவையினுடைய கௌரவ தலைவர் காரைக்கால் தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமிகு நாஜிம் ஐயா அவர்கள் வருகை புரிந்து இங்கே அவர்களுடைய தலைமை உரையை மிகச்சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு என்னுடைய உள்ளம் கனிந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்வுக்கு மிகச் சிறப்பான முறையில் முன்னிலை வகித்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய ஆலய நிர்வாக அதிகாரி ஐயா இரா கலிய காளிதாசன் ஐயா அவர்களுக்கும், நிர்வாக அதிகாரி எல்லா அனைத்து கோயில்களின் நிர்வாக அதிகாரியாக திகழ்கின்ற திரு கு அருணகிரிநாதர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே வாழ்த்துறையில் தன்னால் பங்கு பெற முடியவில்லை என்றாலும் தன்னுடைய வாழ்த்துக்கள் நிச்சயம் உண்டு என்று சொல்லி என்னிடம் சொல்லி உங்களிடமெல்லாம் சொல்ல சொன்ன பத்மஸ்ரீ கலைமாமணி கி கேசவசாமி ஐயா அவர்களுக்கும், நமது இங்கே மிக அருமையாக வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அமிர்த புரஸ்கார் கலைமாமணி நம் கலைக்காவலர் காரை சுப்பையா ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, இந்த நிகழ்வுக்கு பங்கு பெற முடியவில்லை என்றாலும் ஊக்கம் கொடுப்பதற்காக ஊக்கத்தொகை அளித்த எங்களது கலைக்காவலர் அமுதா ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிறந்தான நன்றிகளை இந்த தருணத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேலும் பைந்தமிழ் பேரவையை சார்ந்த பல சான்றோர் பெருமக்களும் காரைக்காலில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெரு பல சான்றோர் பெருமக்களும் இங்கே வருகை தந்து இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறீர்கள். எங்கள் பைந்தமிழ் பேரவையை சார்ந்த க திரு கலியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் சந்தானசாமி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தொடர்பு எங்களுடைய வழிகாட்டியாக திகழ்கின்ற ஐயா ஆரிஃப் மரைக்கார் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஆலோசகராக விளங்குகின்ற ஐயா வேதியூர் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அமைப்பதற்கு சிறப்பாக வழிகாட்டுதலை வழங்கி கொண்டிருக்கின்ற காரை காரைக்காலின் கலை கலைஞர்கள் மாமன்றத்தினுடைய ஐயா புஷ்பராஜ் அவர்களுக்கும் தங்கவேல் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேலும் யாரையா விட்டிருந்தேன்னா யாரும் தவறாக எண்ண வேண்டாம்.
சொல்லிட்டேன்.
இங்கே இந்த நிகழ்வை முழுமையாக பதிவு செய்து எனக்கு ப பணம் கூட எதுவும் வேண்டாம் என்று சொல்லியிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் பாரிஸ் ரவி அவர்களுக்கு என்னுடைய நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு ஒளி அமைத்து கொடுத்து ஒளி ஒளி அமைத்து கொடுத்திருக்கின்ற அண்ணன் விஜயன் அவர்களுடைய குழுவினர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வேறு யாரையாவது விட்டிருந்தேன் என்றால் மன்னித்து விடுங்கள். எல்லாத்திற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துவதற்கு வீட்டிலிருந்து பொருளாதாரத்தை எடுக்கும்போது குறை சொல்லாமல் இருக்கின்ற என்னுடைய தாயாருக்கும் என்னுடைய மனைவிக்கும் இந்த தருணத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பெருமைக்காக சொல்லல, வருஷத்துக்கு இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள் என்றாலும் குறைந்தது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவானாலும் கூட அதற்கு வழிவகை செய்கிறார்கள். அவர்களும் எங்கள் தாத்தா மீது கொண்ட அன்பு. இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருடைய ஆசையின் பெயரால் புலவர் கோ சாரங்கபாணி அவர்களுடைய புகழும் அவர்கள் செய்து வந்த தமிழ் தொண்டும் என் வழியாக என் பிள்ளைகள் வழியாக பல்லாண்டு காலம் இந்த காரை மண்ணிலே தொடர வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் பாதங்களையும் படுகிறேன். நன்றி, வணக்கம்.